வீடியோவில் பாருங்கள், மரத்தெல்லாம் கட் பண்ணி அந்த மரத்தில் இருக்கிற பட்டைகளை ரிமூவ் பண்ணுறதுக்காக ஒரு எக்யூப்மெண்ட்டில் தூக்கி போடுறாங்க. அது வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி கட்டைகளை வந்து ஷேப் ஆகுதுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க திறமையை பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக வந்து கல் அடுக்கி சூப்பராக வந்து கார் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. மற்ற எக்யூப்மெண்ட் மாதிரிலாம் ரெடி பண்ணி சிலை சிற்பங்கள்லாம் ரெடி. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு மாங்கொத்தில் எந்த அளவுக்கு வந்து மாங்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், கரும்பு ஜூஸு அரைக்கிற மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கரும்பு ஜூஸ் பிழிகிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பேட்டரியில் இயங்கக்கூடிய ஒரு ரோபோ மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடலாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது. ஒரு அருமையான கண்டுபிடிப்பு பாருங்கள். கோதுமையை சூப்பராக இந்த ஒரு எக்யூப்மெண்ட் நம்ம போட்டால் சூப்பராக வந்து அந்த சக்கை தனியாகவும் கதிர் தனியாகவும் தனியாக வந்துடுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், பார்க்குறதுக்கு துணிக்காய வைக்கிற கிளிப் செட்டு மாதிரி இருக்குது. அதில் எவ்வளோ அருமையாக வந்து மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக். வீடியோவில் பாருங்கள், ஜப்பான்காரன் எவ்வளோ அருமையாக வந்து அடுப்பு நடுவில் வச்சு சூப்பராக வந்து சைடில் அதுக்கான ரெசிபிலாம் வச்சு சூப்பராக சமைக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப. வீடியோவில் பாருங்கள், நம்ம எல்லோரும் வந்து ப்ளூ ஷீட்டை வந்து யூஸ் பண்ணுவோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து துரு பிடிச்சிரும், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்காது. அப்போது வந்து அந்த ஷீட்டு மேலே இந்த ப்ளூ ஷீட்டை வந்து நம்ம கவர் பண்ணும்போது பார்க்குறதுக்கு புத்தம் புதுசாகிடுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பழைய இரிகேஷன் மெத்தடு எவ்வளோ அருமையாக வந்து ஆற்றுல ஓடுற தண்ணியை சூப்பராக வந்து இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி நம்ம வந்து தண்ணி பாய்ச்ச முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம வீட்டில் கார்டனில் இந்த மாதிரியான ஒரு ஃபவுண்டைன் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப கிளாஸியாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் செஞ்சுருக்கிறதுனால பார்க்கவே ரொம்ப நல்லா. ஒரு அருமையான டெலிவரி சிஸ்டம் பாருங்கள். ஒரு ட்ரக்கு மாதிரி இருக்குது. அதில் ஒரு அறுபது லிட்டர் தண்ணி வச்சு கேனை சூப்பராக வந்து மூவ் பண்ணுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குங்க இதோட ஒர்க். இந்த வீடியோவில் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ரியலிஸ்டிக்காக வந்து ஒரு டிராயிங் பண்ணியிருக்காரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. பின்னாடி இருக்க அந்த மரத்தை வச்சு சூப்பராக வந்து தலைமுடி மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா. இந்த வீடியோவை பாருங்கள், கோழி பண்ணையில் எவ்வளோ அருமையாக வந்து கோழிகள் முட்டை வச்சதுக்கப்புறம் அது எவ்வளோ அருமையாக வந்து இவர் எடுத்து சேல்ஸுக்கு யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், நிலக்கடலையிலே ஒரு எவ்வளோ அருமையாக வந்து ஒரு கோட் ஷூட் தயாரிச்சிருக்காரு பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா காமெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பாருங்கள், நம்ம ட்ரெட்மில்ல ஓடி பார்த்துருப்போம். இவர் பாருங்கள் சூப்பராக ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி எண்ணெயை தரையில் ஊற்றிட்டு சூப்பராக ட்ரெட்மில் பண்ணுறாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த டேபிள் ஃபேனை இவர் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்கள். நைட் டைமில் யாராவது திருடன்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த லைட்டு வந்து ரொட்டேட் ஆகிறது மூலியமாக. இந்த வீடியோவை பாருங்கள், மேக்னெட்டிக் ஸ்ட்ரிப் வச்சு இவர் எவ்வளோ அருமையாக வந்து இந்த காயின்ஸ் எல்லாம் வந்து பொறுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அதை அள்ளிட்டு சூப்பராக அதை ட்ராப் பண்ணுறாரு. என்ன ஒரு கட்டிங் பாருங்கள், புனலை வச்சு சூப்பராக வந்து மிஷினை ஒட்டி சூப்பராக கட் பண்ணுறாருங்க. எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள் எங்கள் ஊரில் சம்மர் கட்டிங்கு. ஒரு கண்டுபிடிப்புங்க இது. பாருங்கள், ஸ்ப்ரேயர் மிஷினை ரோபோவே எடுத்துகிட்டு போய் சூப்பராக ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருக்கு. இது மூலிமா வந்து மனுஷங்களுக்கு இந்த பூச்சி மருந்தால் ஏற்படுற பாதிப்பு வந்து ரொம்பவே குறையுங்க. நமக்கு கத்திரிக்காய் சாப்பிடணுன்னா எந்த ஷேப்பில் வேணும்னாலும் இங்கே வந்து சுட்டு கொடுத்துருவாங்க. பாருங்கள், கத்திரிக்காவை எல்லா ஷேப்லேயும் வந்து சுட்டு கொடுக்குறாங்க. பார்க்கவே ரொம்ப அதிசயமாக இருக்குங்க. கோடாரி வச்சு மரத்தை வெட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பாருங்கள், மோட்டரை செட் பண்ண இந்த கோடாரியில் சூப்பராக மரத்தை வச்சா ரொம்ப பீஸ் பீஸாக இருக்குதுங்க. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள், ஸ்ப்ரே பெயிண்ட் அடிக்கிறதுக்கு சிலிண்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படிங்க பெயிண்ட்டை ஊற்றுனாங்கன்னு தெரில.
பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அதிசயமான ஷூங்க. பாருங்கள், ஷூலேயே வந்து அடுப்பு மாதிரி ஒரு செட் பண்ணி பின்னாடி கேஸ் செட் பண்ணியிருக்கான். அதுலேயே வந்து நல்லா வந்து ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றாங்க. ஒரு அதிசயமான ஒரு வண்டி பாருங்கள். ஹீல்ஸை நம்ம காலில் போட்டு பார்த்துருப்போம். இந்த பொண்ணு ஹீல்ஸ் மாடலில் இருக்குது. அந்த வண்டியை எவ்வளோ அருமையாக ஓட்டிகிட்டு போகுது பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்போர்ட் மிஷினுங்க. பாருங்கள், இதை வந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலியமாக நம்ம சூப்பராக வந்து ஆப்ரேட் பண்ணலாம். இது ஒரு லொக்கேஷன் செட் பண்ணி விட்டால் போதும், அங்கே போய் ரீச் ஆகிடுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு சைக்கிள் தாங்க. இது பார்க்குறதுக்கு ஸ்கேட் போர்டு மாதிரி இருக்குது. இதில் சூப்பராக வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம அருமையாக வந்து மூவ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோ நீங்கள் பார்க்குறது ஒரு ரெக்கவரி வண்டி தாங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பைக்கெல்லாம் யாராவது வந்து நோ பார்க்கிங்கில் விட்டுருந்தா இந்த ஒரு வண்டியை வச்சு சீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கோழி தீவனத்தை எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்லாமல் நம்ம கோழிக்கு போடணுன்னா இந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து அந்த ஒரு பாலை கொத்துறது மூலிமா சூப்பராக வந்து தீவனம் கீழே கொட்டுதுங்க. வீடியோவில் பாருங்கள், குழந்தைங்களுக்கு ஜடை பின்னுறதுக்குன்னே ஒரு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து பத்து நிமிஷத்துலேயே சூப்பராக வந்து ஜடை பின்னி முடிச்சிடுதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஃபில்டரோட செட் பண்ணப்பட்ட ஜாருங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து தண்ணி ஊற்றும் போது சூப்பராக வந்து அது தானாகவே ஃபில்ட்ரு பண்ணிக்குது. பார்க்க ரொம்ப. இந்த வீடியோவில் பாருங்கள், செவுருக்கு இடையில வந்து நம்ம கேப்லலாம் வந்து சிமெண்ட்டு பூசுறதுக்கு இவர் யூஸ் பண்ணுற இந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருக்குது. இதுலேருந்து ப்ரெஸ் பண்ணுறது மூலிமா சிமெண்ட்டு காரை வந்து சூப்பராக செட் ஆகிடுதுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வேஸ்ட்டான மெட்டீரியலை வச்சு சோஃபா, டேபிள், சேர் இதெல்லாம் ரெடி பண்ண முடியுமா? பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், மறைவான இடத்துல இந்த ஃபேனை கொண்டு போனீங்கன்னா போதும், சூப்பராக வந்து டஸ்ட்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்ணுது. இந்த வீடியோவில் பாருங்கள், பால் சீலிங்கில் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு டிசைன் போடுறதுக்கு சூப்பரான ஒரு மாப்பை ஒன்று எடுத்து அருமையாக டிசைன் போடுறாருங்க. செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. வீடியோவில் பாருங்கள், மணலை சலிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு பாருங்கள். நல்லா ஃபில்டர் மாதிரி இது செட்டப் பண்ணி சூப்பராக வந்து கல் மணலாம் வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கிறாங்க. செம்மையாக இருக்குது இந்த ஒரு எக்யூப்மெண்ட். வீடியோவில் பாருங்கள், வாழைப்பழ மாடலில் சூப்பரான ஒரு வண்டி, பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. அருமையாக டிசைன் பண்ணியிருக்காருங்க இவர். வீடியோவில் பாருங்கள், கார்லாம் வந்து ஷோரூம்க்கு வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுவாங்க. பாருங்கள், எல்லா கண்டிஷன்லேயுமே வந்து எவ்வளோ அருமையாக வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வண்டி எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரியலங்க. ஆனால் எவ்வளோ அருமையாக வந்து இந்த வண்டியிலேயே வந்து ஃப்ளேம்ஸ் வருது பாருங்கள். இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் காஞ்சி போன மரத்துக்கு எவ்வளோ அருமையாக வந்து க்ரீன் கலர் பெயிண்ட் அடித்து அது ஒரு பசுமையாக இருக்கிற மரம் மாதிரி காமிக்கிறார் பாருங்கள். சூப்பராக இருக்கு. வீடியோவில் பாருங்கள், நம்ம கொசுவத்தி ஏற்றி வைக்கிறதுக்கு கம்பெனிக்காரங்க கொடுக்குற ஸ்டாண்டை வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த ஒரு ஸ்டாண்டை யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு டஸ்ட்டு வந்து தரையில் படாமல் சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இன்னும் ஒரு அருமையான யோசனை பாருங்கள், மரக்கட்டைகளெல்லாம் வந்து அடுக்கி அதில் சிமெண்ட்டு பூசி சூப்பராக வந்து செவுரு ரெடி பண்ணுறாரு பாருங்கள். இவரோட திறமைக்கு நம்ம வந்து சவால். செங்கல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த கழுதை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்து இந்த மாடி படிக்கட்டை ஏறி இந்த செங்கலை தூக்கிட்டு போகுது பாருங்கள். ரொம்ப சிரமங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது. இந்த வீடியோவில் பாருங்கள், சைனா கேட்டை எவ்வளோ அருமையாக வந்து அந்த தாடியை வச்சே சூப்பராக பெயிண்ட் பண்ணுது பாருங்கள். பயங்கரமாக இருக்குங்க இது பண்ணுறது. வீடியோவில் பாருங்கள், டைல்ஸுக்கு பின்னாடி சிமெண்ட்டை பூசிட்டு இந்த மாதிரி நெருப்பு வச்சு பற்ற வச்சு நம்ம ஒட்டினா போதுங்க, சூப்பராக வந்து கிரிப்பாக வந்து ஒட்டிக்குங்க. பாருங்கள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒரு என்ன ஒரு அதிசயம் பாருங்கள். ஆட்டுக்கு பொதுவாக ரெண்டு கொம்பு தாங்க இருக்கும். இந்த ஆடுகளுக்கு பாருங்கள் நாலு கொம்பு இருக்குது. இது எப்படி வந்ததுன்னே தெரில, ஒரு அதிசயம் தாங்க இது. வீடியோவில் பாருங்கள், சைனாக்காரங்க மழையினால் டேமேஜ் ஆன இந்த ரோட்டில் செடிகளை நட்டு இந்த மாதிரி பராமரிக்கிறது மூலிமா கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த ரோடை போட வைப்பாங்க. இன்னும் அருமையான யோசனை பாருங்கள். நம்ம ஊர் கொத்தனாருங்க இந்த மாதிரி ஓடை மேலே எடுத்து கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சி மாதிரி செட்டப் ரெடி பண்ணி செம்மையாக வந்து மேலே எடுத்து கொடுக்கலாங்க. பாருங்கள், சூப்பர் டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த யானை பொம்மை எவ்வளோ அழகாக வந்து எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அங்கெல்லாம் தண்ணி அடிக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சில்ட்ரன்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இந்த இடத்துல. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான டாய்ங்க. பாருங்கள், வத்தி வைக்கிற ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. இந்த செட்டப்பில் உள்ளே வச்சிட்டோம்னா போதும், நம்ம வந்து இது வந்து சிகரெட் அடிக்கிற மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், தண்ணி இறைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை அருமையாக சேகரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரம் செட்டப்பில் இருக்கிறதுனால இதில் வந்து ஒவ்வொரு பாத்திரத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ஃபுல்லாகி அடுத்தடுத்த பாத்திரத்துக்கு போவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக்கு. வேலைக்கு வந்த இடத்துல எப்படி வந்து விளையாடிட்டு இருக்கானுங்க பாருங்க. சவுல் மேலே இவனை நிற்க வச்சு அதை வந்து இப்படி அப்படியே திருப்புறது மூலிமா சூப்பராக வந்து அந்த மணல் அள்ளி இந்த பக்கம் கொட்டிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குற அந்த சைக்கிள் பெடலிங் பார்த்தீங்கன்னா ஏஐ மூலியமாக தாங்க ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய வீலை வச்சு சூப்பராக வந்து சைக்கிள் பெடல் பண்ணுறாங்க. டெக்னாலஜின்ற பேரில் பாருங்கள், இவங்க காமெடி பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி குடிக்கிறது கூட இவங்க வந்து ஏந்திரிச்சு போய் குடிக்க மாட்டாங்க போல். சேர்லேயே வச்சுட்டு அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணால் கைக்கு வருதுங்க. வீடியோவில் பாருங்கள், பைபாஸ்க்கு நடுவில் மரத்தை வந்து நட்டு வச்சுருக்காங்க. யார் பார்த்த வேலையாக இருக்குங்க இது. வீடியோவில் பாருங்கள், மாட்டு தலையில் டார்ச் லைட்டை கட்டி விட்டு மேய விட்றாங்க பாருங்கள். நைட்டில் கூட மாடை வந்து மேய விடுறதுக்கு இந்த ஒரு டெக்னிக்கை நம்ம யூஸ் பண்ணலாம். வீடியோவில் பாருங்கள், இவரோட யோசனையை பார்த்தீங்களா, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவில் ஸ்பூனை செட் பண்ணி சூப்பராக வந்து மீனுக்கு ஃபுட் அள்ளி போகிறதுக்கு செம்மையாக ரெடி பண்ணியிருக்காரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், ஏஐ வச்சு எவ்வளோ அருமையாக வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. இந்த டக்கெல்லாம் வந்து மேலே மேலே உட்கார வச்சு சூப்பராக வந்து எடிட் பண்ணி வச்சுருக்காங்க. பா வீடியோவில் பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு டெலிஃபோன் பூத் மாதிரி இருக்குங்க. இதில் ஒரு நாலு பேர் நிற்க வச்சுட்டு சூப்பராக வந்து மூவ் பண்ணிட்டு போகுதுங்க. செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு வண்டி பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஹீட் பண்ணி இந்த மேட்டை வந்து ஒட்டுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஒயிட் மேட்டை சூப்பராக வந்து ஹீட் பண்ணுறது மூலிமா அருமையாக வந்து ப்ரெஸ் பண்ணால் போதும், சூப்பராக ஒட்டிக்குது. வீடியோவில் பாருங்கள், இவர் உருவாக்குற இந்த கைவினை பொருட்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இவர் டெக்கரேஷன் பண்ணுறது சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஹோம்மேட் பொருள். வீடியோவில் பாருங்கள், ரோடு போடும்போது கலவையை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா. வீடியோவில் பாருங்கள், இவரோட யோசனையை பார்த்தீங்களா, டூ வீலர்லேயே சூப்பராக ட்ரம் போல் ஒரு செட்டப் ரெடி பண்ணி சூப்பராக வந்து ஓட்டிகிட்டு போகிறாருங்க. அதை தண்ணியில் கூட ஓட்ட செய்கிறாரு. அருமையான ப்ராடக்ட்டுங்க இது. பாருங்கள், வத்தி ஏற்றி வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு டாய்லெட் மாதிரி இருக்குது அந்த செட்டப்லேருந்து இந்த பொம்மையிலேருந்து வாயை புகை வர மாதிரி ஒரு அருமையான யோசனை பாருங்கள். குக்கர்லேருந்து வர ஏரை சூப்பராக வந்து இந்த பாலில் வந்து ஏரை ஃபில் பண்ணுறாருங்க. இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு. பாருங்கள், இது மாதிரி பண்ணாதீங்க. வீடியோவில் பாருங்கள், ஸ்லாபை தூக்கிட்டு போய் செட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதும், நம்ம சூப்பராக வந்து ஸ்லாப்பை அழகாக செட் பண்ணி விடலாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பறவையோட பேர் செர்பியன் கிரேனுங்க. இந்த பறவை பார்த்தீங்கன்னா அழிந்து வரும் உயிரின பட்டியலில் இருக்குது. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் பாருங்கள், இந்த டிராக்டரோட சைலன்சரை எவ்வளோ அருமையாக வந்து டிராகன் ஷேப்பில் ரெடி பண்ணிக்கிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு ஆல்ட்ரேஷனு. என்ன கோழி குஞ்சுடா இது, இந்த மாதிரி இருக்குது. பார்க்கவே புசு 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 நாய்க்குட்டி மாதிரி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், பைக் இன்ஜினை எவ்வளோ அருமையாக ஒரு வண்டி மாதிரி ஒரு செட்டப் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வண்டி எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொண்டாட்டியை கொலை பண்ணுறதுக்கு இந்த புருஷங்காரன் ஏதோ ட்ரை பண்ணுறான் பாருங்கள். அடுத்து நெத்தியிலே ஒன்று போடுவான். வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சுகமாக இந்த மசாஜ் மிஷினை வச்சு இந்த பூனை மசாஜ் பண்ணிது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், கார்டனில் எவ்வளோ அழகாக வந்து தண்ணி பைப்பை செட் பண்ணி சூப்பராக வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மே வந்து ரொம்ப அழகாக இருக்குது.